எல்லாம் அகிலமே சொல்லறிய யானை தொழுதால் வினை தீரும் ஐயா. கொண்டு தொழுதால் நமக்கோர் விநாயகரே. வாணி சரஸ்வதியன் நாவில் குடியிருந்து நல்லோ செய்தாரும் அம்மா. தேவி சரஸ்வதி என் குரலில் இறங்கி குரலோ செய்தாரும் அம்மா. காளியம்மா வேதாந்தங்கத்தவளா சக்தி உமையவளே சாம்பிராணி வாசகியா மாகாளி உமையவளே மன்னவளே வாரும் அம்மா. அழைத்ததொரு வேளையிலே அருளோடு வாரும் அம்மா. நாயகிய நான் மோகிய நாராயணி வாரும் அம்மா. நாயகிய நான் மோகிய நாராயணி வாரும் அம்மா. காட்டோரு மகாளியே வாரும் அம்மா. நேர வேளையிலே நாலு முழ ஓம கொண்டோ நடுவே கனக சபை, நாலு முழ ஹோம கொண்டோ நடுவே கனக சபை, கனக சபை மீது அமர்ந்து மாகாளி வல்லவனே வாராளம்மா மாகாளியே.
போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரையானாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
தன்னாரந்த கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் பன்னார் மொழியம்மையுடனாகிய அருள்மிகு திருநணாவுடைய பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றமணை முகத்தனை இந்தின் இளம்பிறை ஓளும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. எல்லாம் வல்ல எம்பெருமான் திருக்கருணையினாலே திருவருளும் குருவருளும் ஒன்று கூடி கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் கலங்கல் பாதை பகுதியிலே பன்னெடுங்காலம் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு காட்டூர் மாகாளியம்மன் திருக்கோவிலில் சித்திரபான வரிவைத்தல் விழாவின் நிகழ்வானது மங்கள இசையோடு தொடங்கி அதனைத் தொடர்ந்து இப்பகுதி வாழ் மங்கள பெண்டீர்களை கொன்று திருவிளக்கினை ஏற்றி அருள் தரும் உண்ணாமலை தாயாருடனாகிய அண்ணாமலை பெருமானை இவ்விடத்தை எழுந்தருளச் செய்யும் வழிபாடு திருவிளக்கு வழிபாடு வாத்தியம். கெடுப்பது சொல்லக விளகது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே பல்லக விளக்கது
பலரும் காணது
நல்லக விளக்கது நமச்சிவாயவே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது
பல்லக வளரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே.
நல்லக விளக்கது பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்தே அனுமாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையும் இறை மலர் குருந்தோ மேவிய சீராதியே அடியே நாதரித்து அழைத்தார் அதந்தே என்று அருளாயே சோதியே நீதி அழைத்தால் அதிர்ந்து
உணர்ப்பில ஒன்று உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வு தெளிவல பழங்கள் திறமணி குன்றே செக்கல் கால் வைத்துக் கொண்டே அறிவல உள்ளத்து ஆனந்த தெளிவல தேவர் சொத்து உண்டாகி தொண்டனே குலம்
தீபமங்கள ஜோதி நமோ நம தூய
விளம்பரம் செய்கின்ற வழிபாடு தற்போது நடைபெறுகின்றது.
தூண்டு சுடரணைய ஜோதி கண்டாய், தொல்லமரர் சோழாமணிதான் கண்டாய், காண்டற்கரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மனத்தார் மனத்தான் கண்டாய், மறை காட்டுரையும் மணாளன் தானே.
அண்ணாமலையம் என்ன போற்றே
கண்ணாரமுதக் கடலே போற்றி போற்றி.
பெரும் புலர்காலே மூழ்கி சித்தருக்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆண்டார்கட்கு உள்ளே வைத்தேன் பெருமிகள் புரிதோறும் பெரிய நிரவல்லார்க்கு கருமையில் கத்தி போல்வார் கடவுள் வேடத்தனாரே. கருமையில் கத்தி போல்வார் கடவுள் வேடத்தனாரே.
எல்லாமல்ல எம்பெருமானுக்கு திருவிளக்கிலே மலர் அர்ச்சனை வழிபாடு. ஓம் எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி.
திருசுடராய் நின்ற இறைவா போற்றி, போற்றென்ன விதைத்தாய் போற்றி,
கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி.
கற்றாயிரும்பை கலையாய் போற்றி,
வில்லால் வீணரணம் எய்தாய் போற்றி.
வீரட்டம் காதல் விமலா போற்றி.
என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஆடாமணி ஒளிச்சோதியே பூவில் அமர்ந்தவளே. இந்த திருப்பணியானது நல்ல முறையில ஈடேறி சீக்கிரமா இந்த திருக்கோயில் பணியெல்லாம் பெருகும் இயல்பினால் உன்னை காதலித்து உள்ளமுருகிட மந்துவார் அடியாரவர் வான்புகள் நின்றடியும் விலகி
வந்துள்ளார் அடியார்கள் காலை முளைத்த கதிரே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
செல்வ போற்றி.
அருள்வார் புவனேஸ்வரனே போற்றி. விளக்கினால் பெற்ற இன்பம் விளக்கினால் விருத்தியாகும். துளக்கினள் மலர் தொடுத்தால் தூயவே ஏறலாகும். விளக்கிட்டார் பேரு சொல்லு மெய்நெறி ஞானமாகும். அளப்பில கீதம் சொன்னாருக்கு அடிகள் தாம் அருளுமாறே. நிறைமறை காடு தன்னில் போலும் குறுக்கை வீரட்டனா விளக்கு அவர்தாமே அண்ணாமலையமண்ணா போற்றி.
கண்ணாரந்த திரளே போற்றி.
குருநாதரை நீல நினைந்து வழிபாடு. எல்லாரும் அப்படியே போய் அமர்ந்துக்கலாங்கம்மா. அமர்ந்து அப்படியே அந்த வழிபாட்டை உட்கார்ந்து பாருங்க. சைவத்தின் மேல் சமை உய்வை தரச் செய்த நால்வர் குற்றால் எம் உயிர் துணையே. ஊழியர் கோன் வெப்பு பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி. ஆளிமிசை கல்விரப்பு அணைந்த பிரான் அடி போற்றி. வன்கொண்ட பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரதிரே ஆள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரதிரே ஆள் போற்றி.
துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி போற்றி.
ஈராண்டு சிவஞானம் பெற்று இந்த மெய்கண்டார் நினைத்தால் போற்றி.
நாராயண புள்ளடியாறு கருள் புரிந்தருள் நந்தி நற்றால் போற்றி.
ஈராண்ட கடங்கை நகர் மறைஞான சம்பந்தர் நிகழ்ந்தாள் போற்றி.
சீராண்ட தில்லைநகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி.
தெளிவு குருவின் திரு கல்லால் என்புடைய மந்த நான் மறை அரங்க முதல் கற்ற கேள்வி.
தானே வல்லாறு நால்வருக்கும் வாய்க்கிறந்த பூரணமாய் எல்லாமாய் இறந்ததனை இறந்தபடி இறந்து காட்டி
மறைக்கு அப்பாலாய் அல்லதுமாய் சொல்லாமல் சொன்னக்கும் மகம்படி தொழில்மை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதல் குருநாதனும் ஆகி பங்கை துளவும் நாரும் மெய்த்திரைவிட பொறுத்த செங்கையம் பெருமானந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. உருவாழியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே இல்லாமுடையான் குருவாகி ஈங்கு எமது அல்லல் அறுத்தான் என்று உந்தி பர அவன்தாள் தொழுவான் உந்தி பர அருள்.
அவன்தான் தொழுவாம் என்று உந்தி பர.
எல்லாம் உள்ள
ஓம் வாழிந்தாய் பிறந்தாய் போற்றி.
நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
யாக்கை பொன்னடங்கோயிலாய் புகுந்தாய் போற்றி.
உயிருக்கு உயிரானாய் போற்றி.
மந்திரம் தந்திரம் ஆனாய் போற்றி.
எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி.
தூய நற்சோதியானவர்
போற்றி போற்றி.
போற்றி.
சீரா திருவையாரா போற்றி. எல்லாம் வல்ல பெருமான் திருக்கருணையினாலே குரு வழிபாட்டினை தொடர்ந்து நாம் பாரத தேசத்திலே ஓடக்கூடிய புண்ணிய நதிகளை இவ்விடத்தை எழுந்தருளச் செய்து இங்கே மாயா சம்பந்தமுடைய பொருட்களை சிவசந்தம் சிவசம்பந்தமாக்குகின்ற வழிபாடு புனித நீர் வழிபாடு. ஏவி இடர்கடல் இடைப்பட்டிழைக்கின்றேனே இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே கூவி அவருலகனைத்தும் உருவி போக குயிலர் குணத்தாண்டு கொண்டார் போலும் தாவி மகள் காவிரிகள் யமுனை கங்கை சரஸ்வதி முத்தாமரை முக்கடல் சென்னை கோவையோடும் குமரிகள் தெற்கும் சித்தலமே. எல்லாம் வல்ல வருண பகவானுக்கு அன்றன்று மலர்ந்த மலர்களினாலே மலர் அர்ச்சனை வழிபாடு. ஓம் கடலின் அரசே வருணா போற்றி.
நன்னே பெருங்கள் முன்னே போற்றி.
போற்றி.
சிந்து நதியின் சிறப்பே போற்றி.
காவிரி நதியாய் காப்பாய் போற்றி.
துங்கா நதிநங்காய் போற்றி.
ஆண் பொருணை அரசி போற்றி. போற்றி போற்றி. அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமருங்கோயில் வளம் முழவேதிர மலை மலை என்று அஞ்சி சிலமந்தி அளமந்து மரம் ஏறி முகிழ் பார்க்கும் திருவையாறே. ஏ இரு சேர்வதோர் மேனியரு நேரிழை ஒரு சேதலை கையர் பராய் துறை ஆழ்வமே திரையாதன செல்வ ஞான சம்பந்தன செந்தமிழ் செல்வமாமிவை செப்பவே தமிழ் செல்வமாமிவை செப்பவே. தமிழன் கண்டாய் அண்ணாமலை புரையும் மன்னல் கண்டாய் மறைகாட்டு உறையும் மணாளன்தானே. இருக்க அருள் புரியுமாறு வேண்டுகின்றோம்.
போற்றிவோம் நமச்சிவாய.
பராய்த்துறை போற்றி.
மலையானே போற்றி போற்றி. எல்லாம் அல்ல ஐந்து வித பொருட்களை கொண்டு வடமொழியிலே பஞ்சகவியம் என்று சொல்வார்கள். தமிழிலே ஆணைந்திற்கு வழிபாடானது நடைபெறுகின்றது.
திருச்சிற்றம்பலம்.
பாவம் வளையும் மற்றொரு வேண்டும் ஆவில் உகந்து அஞ்சிகந்தாடும் அவன் கழல் மேவராய் மிகவும் மகிழ்ந்த உள்கமில் காவலாளன் கலந்தருள் செய்மீனே.
பூவின கரங்களும் பொங் அரணஞ்சே ஆடுதல் கோவின கரங்களும் கோட்டமில்லது நாவின கரங்களும் நமச்சிவாயவே சுற்றுணை பெரி பொருந்த கைதோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் வாழ்த்தினோர் நற்றுணையாவதே நமச்சிவாயவே தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லாதனக்கு இடுக்க இல்லையே காதலாகி கசைந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதம்மை அதே காதலாகி கசைந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதம்மை நன்னெறிக்கு உய்ப்பது ஆயவே நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தம் சிந்தையால் மகிழ் ஏத்தவல்லாரெல்லாம் வந்த பாசம் அறுக்கவல்லார்கள் ஏத்தவல்லாரெல்லாம் வந்த பாதம் அறுக்கவல்லார்களே வந்த பாசம் அறுக்கவல்லார்களே நன்னெறி காட்டுமே மற்ற பற்றனக்கின்றேன் நின்றிருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் பிறவாமை வந்து எய்தின அரக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம. ஐந்தலத்துமே.
பூசையின் முக்கூர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, ஆனைந்து வழிபாட்டினை தொடர்ந்து எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் முன்னர் எல்லாம் வல்ல இடர்களைகின்ற கணபதி பெருமானை வணங்கி தொடர்கின்றது நமது மரபு. அதன் ஆதார சக்தி போற்றிவோம்.
ஓம் அமெரிக்கை போற்றிவோம்.
ஓம் அரவருக்கை போற்றிவோம்.
ஓம் சுமரிக்கை போற்றிவோம்.
ஓம் லோகருக்கை போற்றிவோம். புகழால் அதிவிநாயகன் அதிவிநாயகன் தூமகேது உடனே கணாதியாக்கன் அருள் சேர் பாலச்சந்திரன் தாரணி சோழ் வக்கிரதுண்டன் உயர் மதிசை சூர்பகர்ணன் ஏரம்பன் கந்தன் மந்திரத்தால் வணங்கும் பூர்வசகாயன் என வளர் ஈரெட்டு பெரும்பெயரும் பொதியும் சிறந்த அரும்பரத்தை புரிவாள் களிரே வருகவே. பொருள் சேர் வேத விநாயகமாம் புனிதா வருக வருகவே.
அருளும் பேரூர் பட்டி பெருமான் திருவடிகள் அருள் ஈச்சனாரி பெரிய பிள்ளையார் திருமணக்கு நல்ல வாக்குண்டான்.
போற்றி போற்றி. வாழும் தருவேன் பாகம் பெறச் செய்வை நாளும் தலம் உனக்கு நான் தருவேன். கோலந்தை பொங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அருந்தரும் மூத்த பிள்ளையார் திருவடிகள்
போற்றி போற்றி. தானாய் போற்றி.
சிவஞானம் தரும் மொழியே போற்றி.
எல்லா நலன்களும் போய் போற்றி போற்றி
போற்றி போற்றி. அருள் தரும் மூத்த பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். வழிபடும் அவரிட பதிவர அவரிட கடிகண பதிவர பிடியதன் ஒரு பூமி கொலமிகு கரியது கடிகண பதிவர படிகொயவனி பலமுறையிறையே இடது கடிகண பதிவர அருளின மிகு கோடை வழிபடும் அவரிட கடிகண பதிவர அருளின மிகு கோடை வடிவின பயில்வர் அருளின மிகு கோடை வடிவின பயில்வர் பலமுறை பலமுறையிறையே இறையே.
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனும்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயித்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. எடுக்கும்
செய்திட தடக்கை ஐந்துணை தாழ்ந்தவினில் முடி கடல்களிற்றை கரத்துள் இருத்துவான்.
எந்த நோயேகாதர போட்டு அருள்வாயே. தம்பிதன காகவனத்து அணைவோனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே பெருமானே. உமதரு தெனுமணி கசிவாகி உன்கடலில் தினமுத உணவூரே இன்பரவனது அணைவோனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே அன்பதம கணநிலை பொருளோனே ஐந்து முக பெருமாளே அற்பதமதான அருள்வாயே. உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும் பகரும் பொழுதும் நின் பாதத்திலே நன்னும் கருத்து தமியேனுக்கு என்றைக்கு நல்குவையோ. விண்ணும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே.
மாயதே.
அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி அடிபேணி கைத்தல நீரை கனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரமக மற்பொரு தீரள் தூய மதயானை மத்தல ஈரனை புத்தகி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேணி முத்தமிழடைவினை முற்படுகிறதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. மோகரது கொடு சொப்பிரமணிபடும் அப்புண மதனிட இன்பமாகி அக்குற மகனுடன் சிறுமுருகனை அக்கணமணமருள் பெருமாளே.